நான்கு விஷயங்கள் அல்லாஹ்வின் தூதர் கேட்க கேட்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் நான் நான் என்று நான்கு முறையும் பதில் சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இந்த நான்கு விஷயங்கள் யாரிடம் சேர்ந்து விட்டதோ, ஒரு நாளைக்கு இந்த காரியங்கள் யார் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மனிதனுக்கு எட்டு வாசல்களில் நுழைவதற்கு பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த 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 வார்த்தை சொன்னதுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு அந்த வாக்கியம் கிடைக்குமா என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்களும் அந்த எட்டு வாசலில் நுழையக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், நான் எதிர்பார்க்கின்றேன் அப்படின்னு அந்த அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொன்னார்கள். அதற்கு பிறகு அப்பையும் அவர்கள் இன்னும் சதகாக்களை, இன்னும் நிறைய நன்மைகளை செய்து கொண்டுதான் இருந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஒரு போட்டி நடக்கும், யார் அதிகமாக நன்மை சம்பாதிக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த உலக வாழ்க்கைக்காக இல்லாமல், இந்த உலகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சுகத்துக்காக, ஒரு இன்பத்துக்காக வாழாமல், நான் மறுமைக்காக வாழக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அதனால்தான் ஒரு முறை அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், யாரெல்லாம் யார்கிட்ட என்னென்ன இருக்கிறதோ அல்லாஹ்வின் பாதையில் சதக்கா செய்யுங்கள், கொண்டு வாருங்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னைக்கு நான் அபூபக்கரை விட அதிகமாக நன்மை சம்பாதிப்பேன், இன்னைக்கு நான் அபூபக்கரை விட அதிகமாக சதகாக்களை கொடுப்பேன் என்று தன்னுடைய வீட்டுல போறாங்க. வீட்டுல போய் பார்க்கறாங்க எவ்வளவு சாமா இருக்குது. தன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பாதி அப்படியே ரசூலுல்லாஹ்வுடைய ஹித்மத்துல, ரசூலுல்லாஹ்வுடைய காலில் போடுறாங்க. யா ரசூலுல்லாஹ், இதுதான் நான் என்னிடத்தில் இருக்கக்கூடிய பாதி பொருட்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பதற்கு நான் எடுத்து வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு அதிகமாக சதகா செய்யக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பேன், அதிக அதிகமாக நன்மை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருப்பேன் என்று அவர்கள் எண்ணினார்கள். அந்த பக்கம் அபூ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே எடுத்து வந்துட்டேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் எத்துணை முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லிருக்கிறார்கள், உங்களுக்கு சொர்க்கம் உண்டு, இதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்தாலும் சரி அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனால் அதற்கு பிறகு சதகாக்கு நன்மைகள் நிறைய சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், அபூபக்கரே, இது மட்டும்தான் கொண்டு வந்திருக்கீங்களே, இவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்களே, உங்களுடைய வீட்டில் என்ன வச்சிருக்கீங்க? அல்லாஹ் அவனுடைய தூதர் அவர்களுடைய நேசம், அல்லாஹ் அவனுடைய தூதருடைய திருப்தி, அதுதான் நான் என்னுடைய வீட்டுல வச்சுட்டு வந்திருக்கேன், அது போதும் எனக்கு. அல்லாஹ் என்னிடம் திருப்தி அடைந்தால் இந்த உலக வாழ்க்கை என்ன, நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் கிடைக்கும், அது போதும் யா ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். பல சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கவாதி. அதிலே ஒன்று அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப், மக்காலிருந்து வந்த ஒரு வியாபாரி, ஒரு முஹாஜிர். ஆனால்